Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க பிரண்டை துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பிரண்டை துவையல் எங்கள் குடும்பத்தில் யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் உடனே நாங்கள் இதை செஞ்சுருவோம். நொய்யரிசி கஞ்சி, பிரண்டை துவையல், இது இல்லாமல் காலை சாப்பாடே இருக்காது. ஏன்னா நம்மளோட உடம்புல உள்ள இம்யூனிட்டி பவரை ஆன்டி ஆக்சிடெண்ட்டை அதிகமாக்குறது இந்த பிரண்டை துவையல் ரொம்ப சத்தானது. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது கொரோனா டயத்தில் என் மாமனார் மாமியாருக்கு இதுதான் நான் செஞ்சு கொடுத்து அவங்கள பூஸ்ட் பண்ணேன். ரொம்பவே நல்லது. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பிரண்டையை பறிச்சுட்டு வந்துடலாம். இது என்னோடய குட்டி தோட்டம். இது வந்து ஹெர்பல் தோட்டம்னே சொல்லலாம். நிறைய இருந்துச்சு செடியெல்லாம். நான் ஊருக்கு போனப்போ எல்லாமே காஞ்சி போச்சு. இப்போ பேலன்ஸு இந்த ஹெர்பல் செடி மட்டும் வச்சுருக்கேன். இன்னும் நிறைய பெருசாக நான் வந்து ரெடி பண்ணணும். இப்போதைக்கு இந்த ஹெர்பல் செடி மட்டும் வச்சுருக்கேன். வெத்தலை வச்சுருக்கேன். இது வந்து சாப்பிட்ற வெத்தலை தான். இது வந்து என் குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருந்தா இல்லை சாமிக்கு எதுக்கு தேவைன்னாலும் நான் இதில் பறிச்சுப்பேன். என் வீட்டில் உள்ள என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கூட வந்து பறிச்சுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு பெரிய காடாக இருக்கும். நான் மடக்கி மடக்கி எல்லாம் அந்தாண்ட எல்லாம் போகுதுன்ட்டு மடக்கி மடக்கி அதுக்குள்ளேயே விட்டுருக்கேன். அப்புறம் இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி அது வாங்கிட்டு வந்து ஊனியிருக்கேன். அப்புறம் இந்த ஓமவல்லி இலை, நான் அன்னாசி பழம் சாப்பிட்டுட்டு அதையும் அதை ஊனி வச்சுருக்கேன். அதுவும் வருது. எல்லாமே வீட்டில் பெயிண்ட் அடிக்க எடுத்த பா பக்கெட்டு, வேஸ்ட்டு பக்கெட்டு இது மாதிரி தான் நான் ஊனி வச்சுருக்கேன். இதுக்குள்ளே உள்ளே இருக்குது. அப்புறம் மாங்கொட்டையெல்லாம் போட்டு அதெல்லாம் அந்த வெத்த மா இலையெல்லாம் வேணும்னு நான் அதிலே பறிச்சுப்பேன். அப்புறம் இந்த மணி பிளான்ட்டு, சோத்துக்கத்தாழை, எதெல்லாம் நமக்கு வந்து அவசரத்துக்கு தேவையோ அதெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி பக்கெட்டில் ஊனி வச்சுருக்கேன். இது மணி பிளான்ட்டு, இது பெருசாகிடுச்சு. சின்னோண்டு பக்கெட்டில் தான் ஊனி விட்டேன், அது பெருசாகிடுச்சு. இது வந்து பிரண்டை. பிரண்டை வந்து நிறைய பறிச்சுப்பாங்க, பக்கத்துலலாம் கூட பறிச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு நிறையா இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொழுந்தாக பார்த்து நம்ம பறிச்சுக்குவோம். அப்போ தான் வந்து நார் இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இடத்துல ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே இது எல்லா இடம் இந்த இடமே வந்து அப்படியே வந்து பார்த்தோன்னா பச்சை பச்சேர்னு இருக்கும். ஃபுல்லாக கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக அந்த கார் பார்க்கிங் ஃபுல்லாக நான் செடி வச்சுருந்தேன். எல்லாம் ஊருக்கு போயிருந்தேன். ஒன் இயர் டூ இயர் அங்கேயே தங்குற மாதிரி ஆகிட்டு அப்போ எல்லாம் வீணாக போச்சு. இப்போ பேலன்ஸு தான் இருக்குது. ஓமவல்லி இலை, அந்த சோத்துக்கத்தாழை, அந்த எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். இந்த ஹெர்பல் செடி மட்டும் வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்க வச்சுருக்கப்ப நம்ம வந்து ஹெர்பல் செடி வச்சுக்கணும். ஏன்னா டக்குன்னு நமக்கு கைக்கு உதவும். இந்த வெத்தலையெல்லாம் வந்து ஒரு கை பெருசு வரும். எல்லாமே இந்த வீட்டில் அரிசி கொட்டி வைக்கிற வாளி இருக்குல்ல, அதில் தான் நான் கொட்டி மண் கொட்டி நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவு இதெல்லாம் போட்டு உரம் போட்டு நான் வச்சுருந்தேன். பெரிய தோட்டமே வச்சுருந்தேன். ஃபுல்லாகவே தோட்டம் வச்சுருந்தேன். ரோஜா செடி அது இதுன்னு நிறைய வச்சுருந்தேன். ஊருக்கு போயிட்டேன். எங்கள் மாமனார் மாமியாருக்கு கொரோனா ஊரில் வந்துடுச்சு. நாங்கள் அதுக்காக ஊருக்கு போகாமல் இருந்தோம், இங்கேயே இருந்தோம். அப்புறம் மாமனார் மாமியார் கொரோனா வந்தோடனே நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். அப்போ வந்து இதெல்லாம் வீணாக போச்சு. இப்போ திரும்ப இந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணணும். அந்த செடியெல்லாம் கொஞ்சம் நாள் ஆகட்டும்னு இருக்கேன். இப்போ இந்த மாதிரி கொழுந்தாக இருக்கிற பிரண்டையெல்லாம் நம்ம பறிச்சுக்குவோம். கொஞ்சம் நாள் ஆனோடனே நான் வந்து புதுசு பெருசாக வந்து தோட்டம்லாம் வச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ இந்த இந்த அளவுக்கு நம்ம பறிச்சுக்கிட்டோம். நம்ம வந்து நாங்கள் அப்பைக்கப்போ பறிச்சுப்போம். தேவையானது இது போதும் நமக்கு இப்போ துவையலுக்கு. இதை பறிச்சுட்டேன். கொஞ்சமாக எடுத்துட்டோம்னா போதும். நம்ம ஒரு ரெண்டு நேரத்துக்கு துவையல் அரைச்சா போதும்.
நம்ம தேவைப்படுறப்ப பறித்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் அது. பாருங்கள், இந்த வெத்தலையெல்லாம் வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். கேட்பாங்க என்ன எல்லோரும், நீ என்ன போட்டு வளர்க்குற, இது என்ன இவ்வளோ பெருசாக உனக்கு சும்மா வச்சா. நான் அதை ஃப்ரீயாக விட்டுருவேன், அதை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அதுக்கு காய்கறியை மட்டும் தோல்களை மட்டும் காய வச்சு போடுவேன், தண்ணி விடுவேன், அவ்வளோதான்.
இச்சிங் பிளான்ட்டு அரிக்கும், கையை எடு.
பெருசாக உரம்லாம் போட மாட்டேன், அப்படியே அது பாட்டுக்கு வளர்ந்துக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம் துவையல்னு பார்க்கலாம். இப்போ வந்து பிரண்டையை நல்லா இந்த பிஞ்சாக எடுத்துருக்கிறதுனால அதிகமாக நார் இல்லை, கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால தோலை சீவிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். கையில் முக்கியமாக நல்லெண்ணெய் தடவிக்கிட்டு நீங்கள் இதை க்ளீன் பண்ணுங்கள், இல்லைன்னா அரிக்கும். இந்த இண்டு இடுக்கெல்லாம் கையில் நல்லா நல்லெண்ணெய் தடவிக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, பூண்டு பல் ஒரு பத்து பல், புளி ஒரு உருண்டை சின்னதாக, நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் கருப்பு உளுந்து உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கருப்பு உளுந்து போடுறப்போ நல்லாயிருக்கும். தேங்காய் ஒரு அரை மூடி கீறி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி அரைக்க வேண்டியது தான். இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். ஃபஸ்ட்டு நம்ம பிரண்டையை போட்டு நல்லா அது கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஏற்கனவே பிரண்டை துவையல் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அது வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். தேங்காய், உப்பு, புளி, மிளகா மட்டும் வச்சு அரைச்சிருப்பேன். இதில் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்க்குறப்ப இன்னும் கூட டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். விருப்பம் இருந்தால் நீங்கள் அதையும் கூட சேனலில் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பிரண்டையை நல்லா நம்ம வந்து கழுவிக்கணும். கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம க்ளீன் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு வதக்கணும். வதக்குறப்போ நல்லா வதக்கிடணும். இது ரொம்ப நல்லது இந்த பிரண்டை துவையல். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். வாரத்தில் ஒரு நடவு செஞ்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக உடம்புல இம்யூனிட்டி பவர் அதிகமாகும். இப்போ உளுந்தை சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அதுலேருந்து இந்த வாசம் வரும். கருப்பு உளுந்து போட்டாலே வாசம் வரும். இல்லை கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். உளுந்தை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கா காஞ்ச மிளகாவை போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அது நல்லா செவந்ததுக்கு அப்புறமா நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு இதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் இந்த துவையலுக்கு. இந்த துவையல் அரைக்கிறப்ப தண்ணி அதிகம் விடாமல் கெட்டியாக அம்மியில் அரைச்சா எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் துவையல். இதில் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடணும். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ புளி சேர்த்துக்கலாம். புளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயை வதக்கி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க பிரண்டையும் போட்டு இன்னொரு பிரட்டு பிரட்டிக்கலாம். பிரட்டிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா வதக்கியாச்சு. இப்போ நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். நொய்யரிசி கஞ்சி வச்சுட்டு நான் காலையிலே எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபீவர், ஜலதோஷம், மொத்த ஃபேமிலியும் ஒரு வாட்டு வாட்டிட்டு நாங்கள் எல்லாருமே இதுதான் இன்றைக்கி சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா உடம்பு நமக்கு வந்து மறுதிருப்பி மறுதிருப்பி வேலை செய்கிறதுக்கு உடம்புக்கு வந்து மறுநாள்னாலும் நம்ம வேக்கப் ஆகலாம். இதெல்லாம் நான் ஒரு வாரமாகவே பத்திய சாப்பாடு தான் எங்கள் வீட்டில். அதில் வந்து இந்த பிரண்டை துவையல் இன்றைக்கி சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் கொரோனா டயத்தில் நான் வந்து செஞ்சு எல்லாரையும் நான் வந்து சொல்லுவாங்க எங்கள் வீட்டில் எல்லோரும் மாவுன்னு வந்து நான் வந்து இதை அரைச்சிருவேன், நொய்யரிசி கஞ்சி வச்சுருவேன். எல்லாரையும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி பாடாப்படுத்திடுவேன். நிறைய சாப்பிடுங்க நிறைய சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன். அந்தளவுக்கு எல்லோரும் சாப்பிட்டு நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த நொய்யரிசி கஞ்சியும் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.